Why should I wait? அதுதான் கேள்வி. ஏன் பொறுமையோடு நான் காத்திருக்கணும்? Why should I wait, pastor? மூன்றாம் வசனம் இப்படி சொல்றாரு, He put a new song in my mouth. முடிச்சிட்டேன், நீங்க சடசடன்னு வீட்டுக்கு போயிடலாம். And praise to our God. கர்த்தரை துதிக்கின்ற புதுப்பாட்டை என் வாயில போட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னார், இங்கிலீஷில் அது மட்டும் எடுத்துக்கிறேன், many will see. ஒருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இல்லை. அதுதான் புள்ளி மூணாவது. ஏன் நான் காத்திருக்கணும்னா, இந்த காத்திருக்கும் போது எவன் எவனும் என்ன தெரியுமா நினைச்சான், இவன் எப்படி பிரதிபலிப்பான், இதில் எப்படி நிற்பான், இவன் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, இவன் இதுலேருந்து எப்படி வெளியே வருவான், இதில் எப்படி தப்பிப்பான் அப்படின்னு உன்னை சுற்றி பார்த்தாங்க பாருங்க. அவனுங்கெல்லாம் பார்க்குற மாதிரி தான் கர்த்தர் செய்வார். ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் கர்த்தரை நம்பி அவருக்காய் காத்திருந்தீங்கன்னா சிலர்லாம் உங்களை ஒரு மாதிரிலாம் நினைப்பாங்க. பல்ல கடிங்கோ, பொறுமையோடு காத்திருங்க. நான் சொல்லட்டுங்களாங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி உன்னை கர்த்தர் நாவில புதுப்பாட்டை தந்து நீ கொண்டாடுவதை அவங்கள பார்க்க வைப்பார். பாஸ்டர், என் சத்ரு சாகவே மாட்டான், நீ கொண்டாடுறத பார்க்குற வரைக்கும் வெயிட் பண்றார். Many will see அப்படின்றார். Many will see. What they will see? What I waited patiently for the Lord. நான் கர்த்தருக்காக எதற்காக பொறுமையோடு காத்திருந்தேனோ அதை, அதனுடைய நெகட்டிவ் அல்ல, அதனுடைய வெற்றி கொண்டாட்டத்தை, புது பாடலின் மகத்துவத்தை, நான் எழுந்து நின்று கர்த்தர் செய்த மகத்துவங்களை என் நாவால் புகழ்ந்து பாடுவதை உங்கள் சத்துருக்கள் காண்பார்கள். ஆமேன் நீங்களும் வச்சுக்கோங்க. முரளி சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். இப்படி சொல்லட்டுமா? என்னைக்கே நீங்க செத்து போயிருக்கணும், உங்களை வாழ வச்சிருக்கார். உனக்கு ஏற்பட்ட சில விபத்துகள், போராட்டங்கள், சில கேவலங்கள்ல ஒன்னில்லாம போயிருப்ப. இன்னைக்கு கர்த்தர் உன்னை உயர்த்தி அழகு பார்த்திருக்கிறார். கர்த்தருக்கு எத்தனை பேர் நன்றி சொல்வீங்க? என்னைக்கே உங்க அறிவை இழந்து போயிருப்பீங்க. மென்டலா இருக்கணும் நீங்க. ஆனா இன்னைக்கு நல்ல அறிவாற்றலோடு காலையில் உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. என்னைக்கே நர்வஸ் பிரேக் டவுன் வந்திருக்கணும். உங்க சத்துருக்கள் உன்னுடைய மரணத்தினுடைய விளிம்புல வந்து நின்று மண்ணை போட்டு கொண்டாடி இருக்கணும். கர்த்தர் அவனை ஓரம் கட்டிட்டு உனக்கு ஜீவனை தந்து, நான் 3 முறை சொல்வேன், இது தீர்க்க தரிசனம். ஜனங்கள் காண்பார்கள், உன் சத்துருக்கள் காண்பார்கள். Many will see why you patiently waited for the Lord. நீங்க ஏன் காத்திருந்தீங்க என்பதை நிறைய பேர் பார்ப்பாங்க. நாங்க சொன்ன ஆழத்தை புரிஞ்சிருந்தா நீங்க ஆமேன்னு சொல்வீங்க, ஆமேன்னு சொல்ல மாட்டீங்க. இங்க இருக்கிற சிலர் நீங்க கடந்து வந்த சில பாதையில சிலரை கொலை பண்ணிருப்பீங்க, ஆமா, கர்த்தர் தான் உன்னை விடுவிச்சார். அவன் மேல இருந்த கோபத்துக்கு அம்மாம்பெரிய கட்டை எடுத்து மண்டை உடச்சு நீங்க புழல் ஜெயில இருந்திருப்ப. கர்த்தர் உன்னை காப்பாத்தினார். சிரிக்காதீங்க, நிஜம். நீங்க சிலர் பெண்கள் அடிக்க முடியாது பாருங்க, நீங்க மனசுலேயே கொன்னுட்டீங்க அவனை. எல்லாத்துலயும் கர்த்தர் பாதுகாத்தார். எவ்வளோ சங்கீதக்காரன் சொல்றான், அவனை கையில கிடைச்ச, அவனை கிடைச்ச போது கூட தாவீது சொன்னான், என் கையால நான் சவுலை கொல்ல மாட்டேன், கர்த்தர் செய்யும் போது செய்யட்டும் என்று நான் கர்த்தருக்கு பொறுமையாய் காத்திருந்தேன். இப்போ சொல்லட்டுமாங்க, ஒரு நாள் தாவீதை அரையணையில் அமர வைத்து அழகு பார்க்கும்போது உலகமெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் பார்க்கத்தக்கதாக தானே கர்த்தர் செய்தார். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஒவ்வொரு படியிலும் தாவீது காத்திருந்து வந்த இடத்தில் கர்த்தர் உயர்த்தினார். பெண்கள் பாடத் தொடங்கினார்கள். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. என கேட்கிற அன்பானவர்களை, சில விஷயத்தை கையிலெடுங்க, சில விஷயத்தை கர்த்தர்கிட்ட கொடுத்துட்டு பொறுமையோடு காத்திருங்க. கொஞ்சம் தூரத்தில் எல்லோரும் பார்க்கும்படி உன் வாயில் புதுப்பாட்டை கர்த்தர் தருவார். ஒரு சொல்ல மாட்டீங்களா? நீங்க சிலருக்கு வந்த கோபத்துக்கு எங்க இருந்திருப்பீங்களோ, என்ன பண்ணியிருப்பீங்களோ, அப்பொழுதெல்லாம் தப்ப வைத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் இன்னைக்கு அழகாக தேவ சன்னிதானத்தில் இந்த மழை பெய்யும் நாள் அதிகாலை வேளையில அறத்தூக்கத்தோடு உன்னை கொண்டு வந்து கர்த்தர் சமூகத்தில் அமர வச்சாரே. அவங்கெல்லாம் காத்திருந்தாங்க. நீ காத்திருந்த போது அவன் காத்திருந்தான். எதுக்கு தெரியுமா காத்திருந்தான்? இவன் எப்போ முடிவான், இவன் பெட்டி என்னைக்கு தூக்கிட்டு போவாங்க, நம்ம கொஞ்சம் கொண்டாடணுமேனு பட்டாசெல்லாம் வாங்கி வச்சான். மலையில நமுத்து போச்சு. அழகா சொல்றான் சங்கீதக்காரன், people will see because I waited patiently for the Lord. கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். 5ஆம் வசனத்தில் இப்படி சொல்றார், many O Lord O God are your wonderful works. இவ்வளோ ஆச்சரியத்தை என் வாழ்க்கையில் செஞ்சிட்டீங்களே, நீர் அதிசயமானவர், ஆச்சரியமானவர். And if I declare and speak, நான் அதை அறிக்கை செஞ்சு நான் கொண்டாடினா நான் சொல்லா தீராத அளவிற்கு என் தேவன் எனக்கு நன்மைகளை செய்தார். கரங்களை மேலே உயர்த்துங்களேன். நீங்கள் இதுவரை கண்டதல்ல, இதுவரை கண்டிராதவைகளை காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில ஆச்சரியமாய் நீங்கள் சாட்சி சொல்லும் அளவிற்கு கர்த்தர் மகத்துவங்களை உங்களுக்கு தருவார். More than you can number. எத்தனை பேர் நம்புறீங்க? அடுத்த சீசன் உங்களுக்கு வருது. உங்களால எண்ண முடியாத அளவிற்கு தேவனுடைய செயல்கள் உங்கள் குடும்பத்தில் ஆச்சரியமா இருக்கும். விசுவாசத்தோட ராமேன் சொல்லுமா? எத்தனை பேர் கரங்களை தலைமையால தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்வீர்கள்? உன் பக்கமாய் சாய்ந்து உன் குரலை கேட்டார். ஆமேன். இன்னொரு வாட்டி பக்கத்துல, நான் ஏன் காத்திருக்கணும்?
லாஸ்ட் வேர்டு முடிச்சிட்டேன். சிலருடைய ட்ராக் ரெக்கார்டு நல்லா இருக்கும். எனக்கு கூட நீங்கள் சிலர் ட்ராக் ரெக்கார்ட்லாம் எழுதி வச்சுருக்கீங்க. இவர் 30 வருஷம் ஒழுங்காக சர்ச்சுக்கு வந்திருக்கிறார், மழை பெய்த போது கூட வந்திருக்கிறார், உடம்பு சரியில்லாத போது கூட வந்திருக்கிறார் அப்படின்னு என்னை பற்றின ட்ராக் ரெக்கார்டு. என் ஆண்டவரை பற்றி ஒரு ட்ராக் ரெக்கார்டை நீங்கள் ஒரு 50 வருஷம் திரும்பி பாருங்கள். சாத்தா உங்களை குழியில் வச்சு ஒரே மீதியில் சாவடிக்கணும்னு நினச்சான். அங்கெல்லாம் உங்களை தப்ப வச்சு, உங்களை தப்ப வச்சு, உங்களை தப்ப வச்சு, உங்கள் சத்துருக்களெல்லாம் சிரிக்கணும்னு காத்திருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி, அந்த 30 வருஷம் திரும்பி பார்த்த பின்னாடி என்னால் சொல்ல முடியும், கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் என்ன, ஏன் நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்பேனா? நான் பின் திரும்பி பார்க்கிறேன். நான் எல்கேஜியிலிருந்து இந்த 55 வயசு வரைக்கும் ஒரு முறை கூட அவர் என்னை கைவிடாம என் சத்தத்தை கேட்டு என்னை வழி. நன்றி உள்ளவங்க மட்டும் கை தட்டலாம், நன்றி இல்லாதவங்க விட்டலாம். Hey, I look back and see a track record. என் ஆண்டவர் நடத்தின விதங்களை திரும்பி பார்க்கிறேன். எனக்கு ஒன்று தைரியமா தெரியும், இந்த விஷயத்திலும் நான் அவசரப்பட போறதில்ல. நான் கர்த்தருக்காக நம்பிக்கையோடு எதிர்பார்த்து அவருக்காக காத்திருப்பேன். அவர் இறங்கி வந்து செய்து முடிப்பார். சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேருக்கு ஆண்டவருடைய ட்ராக் ரெக்கார்டு தெரியும்? ட்ராக் ரெக்கார்டு தெரியும். நான் சிந்தை இழக்க மாட்டேன். நான் சுவாமின்னு சொல்லி நான் சோர மாட்டேன், நான் தளர மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், 2010 நடத்தியவர், 15 நடத்தியவர், 20 நடத்தியவர், கடந்த வருஷம் நடத்தியவர், கொரோனால என்னை நடத்தியவர், மரண பள்ளத்தாக்கில் நடத்தியவர், என்னை முடிக்கணும்னு என் புள்ளையே நினைச்ச போதும் அவனை கரவலை மரத்தில் தொங்க விட்டு மீண்டும் என்னை அரையணில் அமர வச்சு அழகு பார்த்து என் தெய்வம். Oh, I have a track record. என்னை நடத்தியவர் என்னை கைவிட மாட்டார் என்று எனக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருப்பதனால் இந்த விஷயத்திலும் நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்பேன். காத்திருக்கிறவர்கள் வளருவார்கள், அவசரப்படுகிறவர்கள் வளர மாட்டார்கள். I repeat this word, my God majors in development and minors in deliverance. உன்னை விடுவிப்பார், அவ்வப்போது விடுவிப்பார், தேவையில்லாத விடுவிப்பார், சில விஷயங்களை விடுவிக்க மாட்டார், உன்னை அங்கே வைப்பார். ஏன்னா உன் விடுதலை விட உன் வளர்ச்சி தான் என் ஆண்டவருக்கு. உன்னை எல்லாத்துலேயும் விடுவிச்சு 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 கொண்டு வந்தீங்கன்னா நீ வளராத குட்டி, கிரை பேபி. அதுலேருந்து நீ மறந்து உன் குரலே மாறணும்னு நினைக்கிறார். கர்த்தருடைய நாமம் அப்படின்னு அப்படி சும்மா சொன்னேன். உன்னை வளர்ச்சிக்கு கொண்டு வர அவர் டெவலப்மெண்ட்டை விரும்புவதனால் சில விஷயங்களை உன்னை பொறுமையோடு செவிசாய்த்து கேட்டு உன்னை கைவிடாம பாதுகாத்து, சத்துருக்கள் உனக்கு தீங்கு செய்யாம நீ இருட்டில் இருக்கும் போதும் உன்னை பாதுகாத்து வழி நடத்தி கொஞ்சம் தூரத்தில் எல்லாரும் பார்க்குற மாதிரி உன் நாவில் புதுப்பாட்டை தந்து உன்னை அழகு பார்க்கிற என் ராஜாதி ராஜா நல்லவர் என்று சொல்றவங்க மட்டும் கை தட்டிட்டு எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். God is so good. Hallelujah. Shall we stand in the presence of God?
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன். His track record is great, wonderful. Thank you Lord. Hallelujah. Thank you Jesus. இந்த வாட்சை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியை போய் பார்த்தேன். இது வாங்கலாமா வேணாமா? அப்போது அந்த கம்பெனி நேமை பார்த்தேன். கீழே என்ன தெரியுமா இருக்கு? 70 வருஷம் சாதனை. 70 வருஷமாக இந்த கம்பெனி இருக்கான். ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியலங்க. 70 வருஷம் ரிவ்யூஸ் படிக்கிறேன், பயங்கரமாக எழுதியிருக்காங்க. இந்த வாட்ச் அப்படி இப்படி அப்படின்னு பார்த்தேன், கண்ணு மூடி வாங்கிவிட்டேன். நம்ம ஆண்டவருக்கு அதை விட ட்ராக் ரெக்கார்டு அனாதி அனாதையாய், தலைமுறை தலைமுறையாய், ஃப்ரம் ஜெனரேஷன் டு ஜெனரேஷன். இன்னைக்கு சொல்கிறேங்க, உங்கள் தலைமுறைக்கெல்லாம் என் கர்த்தர் நல்லவராக இருப்பார். ஏங்க நல்லா ஆமேன்னு சொல்ல, உங்கள் தலைமுறைகளுக்கெல்லாம், உங்கள் பேரன் பேரனுங்களுக்கெல்லாம், பேரன் பேரனுக்கெல்லாம் கர்த்தர் நல்லவராயிருப்பார். His track record is great. So I will do one thing. I will wait patiently for the Lord.